வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஐம்பத்தைந்தாயிரம் இல்லை ஐம்பத்தி ஆறாயிரமும், அதே வேளையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை சரியறதுக்கான வாய்ப்புகள் கடுமையாக உருவாயிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் தங்கம் நுகர்வு குறைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புயலின் தாக்கம் காரணமாக மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே வேளை அடுத்த வாரத்திலையும் புதிதாக புயல் உருவாகிட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா மக்களோட வாழ்வாதாரத்திலிருந்து மேல்படுறதுக்கே வந்து நாட்களாகும். இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளை நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை அமெரிக்க டாலரும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூறு ரூபாவா இருக்கு. ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை எப்படியும் இந்த வாரத்தில் தொண்ணூறாயிரத்துக்கு கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து என்ன பண்றோம்னா இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதா இருக்கு. இதே போல தங்கம் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு ரூபாயா காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு நாட்கள் இது வந்து அறுபதாயிரத்துக்கு கீழே போறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து மேலும் ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கிடுகிடுன்னு சரியுது. இந்த வாரத்துல மேலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு கீழே சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள்ல ஐம்பத்தி ஐந்தாயிரத்துக்கு கீழேயும், இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து அதிகபட்சமா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு வரைக்கும் வந்து கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் வந்து முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது. அதே வேளையில உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான அளவில் சரிஞ்சிட்டு இருக்கு. அதனால வருகின்ற வாரத்தில் முதல் நாள்ல இருந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். இந்த சரிவை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு இல்லையா, அதை பற்றி டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி நான்கு பைசா என்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் சூழ்நிலை சூழ்நிலையில் இது மேலும் நமக்கு எண்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பது பைசா தொடுவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகியுள்ளது.